சென்னையில என்ன நடக்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் தெரியுமா? ஞாயிற்றுக்கிழமை காலையில ஆராதனை, காலையிலிருந்து மத்தியானம் வரைக்கும் ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. சாயங்காலம் ஆனா மூணு மணிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் ரோட்ல ரோட்ல நின்று இயேசுவை அறிவிக்கணும். நாலு பேர், அஞ்சு பேர், பத்து பேர் அல்ல, அவ்வளவு விசுவாசிகளை ரோட்ல இறங்கி டிராக்ஸ் கொடுக்கணும், இயேசுவை பற்றி அறிவிக்கணும். அவங்க தான் சீஷர்கள். உங்களை மாத்தாம கர்த்தர் விட போறதில்லை. உங்களை தெருவில் நிறுத்தாம ஆவியானவர் விட போவதில்லை. தெருவில் இறங்கணும். உடனே சொல்லுவோம், அது எங்க சர்ச்சில் பாஸ்டர்கள் வாலிபர்களாக ரெடி பண்ணியிருக்காங்க, ஒரு டீம் போய் அங்க ஊழியம் செய்யறாங்க, இங்க ஊழியம் செய்யறாங்க, அப்படி பெருமையா சொல்லுவீங்க. நீங்க நீங்க சீஷரா என்னைக்கு மாறுவீங்க? இதான் எழுப்புதல் காலத்துல நடக்க போகிற ஒரு விஷயம். எல்லாரும் சீஷரா மாறிடுவாங்க. சென்னை பட்டணத்தில் இருக்கிற அத்தனை கிறிஸ்தவர்களை சீஷரா மாறிட்டா என்ன நடக்கும் தெரியுமா? இந்த சுவிசேஷத்தை எதிர்க்கிறாங்க தெரியுமா? அந்த குரூப்பு இந்த குரூப்பு அவங்க இவங்க பேர் வச்சுக்கிட்டு நிறைய எதிர்க்கிறா. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், மதமாற்றம் பண்றீங்க, மிரட்டுறான் பாருங்க, அவன்லாம் மிரண்டு ஓடிடுவான். அவ்வளவு பேரும் ஊழியம் செய்ய ஆரம்பிச்சு அவன் பயந்து ஓடிடுவான். பிசாசு துண்டை காணும் துணியை காணும் என்று ஒதுங்கி விடுவான். ஆமென் சொல்லுங்க. எத்தனை பேரை மிரட்ட முடியும்? எத்தனை பேரை போலீஸ் ஸ்டேஷன்ல நிறுத்த முடியும்? எத்தனை பேரை ஜெயில போட முடியும்? எல்லாரும் சீஷரா மாறிட்டா இதான் நடக்க போகிறது, இதான் நடக்க போகிறது. சட்டம் கொண்டு வருகிறவன் தலையை பிச்சுக்கிடுவான், ஒண்ணும் பண்ண முடியாது. அல்லேலூயா சொல்லுங்க. மதமாற்றம் பண்றவங்களை நீங்க கோர்ட்ல கொண்டு வந்து நிறுத்தன்னா பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் கோர்ட்ல வந்து நிப்பீங்க. ஜட்ஜு பாப்பாரு, யார் அவங்க? இவங்கெல்லாம் மதம் மாத்தினவங்க, ரோட்ல பிரசங்கம் பண்ணாங்க, பிடிச்சிட்டு வந்துட்டோம். எத்தனை பேர்? பத்தாயிரம் பேர். பத்தாயிரம் பேரா? அந்த கோர்ட்ல பத்தாயிரம் பேர் நிக்கிறாங்க, இந்த கோர்ட்ல பத்தாயிரம் பேர் நிக்கிறாங்க. பிசாசு பைத்தியம் பிடித்தவனாய் மாறி விடுவான். நீங்க எழும்பணும், எல்லா விசுவாசிகளும் சீஷரா மாறணும். அதான் எழுப்புதல், அதான் எழுப்புதல். இதை ஆண்டவர் செய்ய போகிறார். அல்லேலூயா சொல்லுங்க. இதுதான் எழுப்புதல்ல நடக்க போகிற விஷயம். அப்ப இந்த எழுப்புதல் அன்றைக்கு எருசலேம் பட்டணத்துல வந்தது. இந்த எழுப்புதல் சென்னையில வரணுமா வேண்டாமா? எத்தனை பேர் விரும்புறீங்க? அல்லேலூயா.
கடைக்காரன்ட்ட கேட்பணும், கேட்கணும், ஐயா நேற்றுக்கு கடைக்கு ஜாமான் வந்தேன், ஞாயிற்றுக்கிழமை கடை மூடி இருந்துச்சு, என்ன விஷயம்? நேற்றுக்கா நாங்கள் சர்ச்சுக்கு போனோம்ல, அதனால கடை திறக்கலை. அது காலையில் சர்ச்சுக்கு போயிட்டு வந்து மத்தியானம் திறப்பீங்களே, முன்னால் காலையில் சர்ச்சுக்கு போயிட்டு வந்து திறந்தோம், இப்போ காலையில் சர்ச்சுக்கு போவோம், சாயங்காலம் ஊழியம் செய்ய போயிடுவோம். அந்த நாள் வருகிறது. அப்படி சொல்றவங்க தான் சீஷர்கள். ஆமென்.